அந்த பிள்ளை காலில் ஒரு தடவை ஏறிடுச்சு. இப்போ கை
ஒரு கால் மணி நேரம் இருக்கும். ஆனா ரத்தம் வந்துகிட்டே.
அங்க கூட சாமி இருக்காங்க.
எந்த ஒரு இடத்த அடையணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருந்துச்சு இந்த இடம். காட்டுக்குள்ள தங்க வச்சுன்னு வச்சுக்கோ, அதை விட அவங்களுக்கு சந்தோஷம் வேற எதுவுமே இருக்காது. ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் கிளம்பியிருக்கோம். ஸோ இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடைக்கானலில். ஸோ இந்த ஒரு இடத்துல தான் இருக்கோம். ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ப்ளஸ் வந்து நாங்கள் ஃபேமிலியாக எல்லாருமே வந்திருக்கோம். நம்ம கொடைக்கானல் வந்தோம்னாக்கா மேக்ஸிமம் வந்து பார்க்குக்கு போவோம். அதுக்கடுத்து இந்த குணா குகை அந்த மாதிரி நார்மலாக சுற்றுவோம். ஸோ அதை சுற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னா, ஃபால்ஸு ட்ரக்கிங் அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இது என்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
இந்த அவன் எடுத்துறானா,
தறக்க முடியாதும்மா. வருவேன், உன் பின்னாடியே வருவேன்.
போ, அவன் வரானா.
அம்மா ஆமா, உங்க அப்பா உங்க அப்பா கூப்பிட்டு சொல்லுமா, அவங்க நாம தடுப்பாங்க.
யார் யாருக்கு பிஸ்கட் வேணும்?
எனக்கு
உனக்கு என்ன அம்மாடி?
எனக்கு வேணும்.
உனக்கு என்னம்மா நட்சத்திரா?
எனக்கு பிச்சுக்கு வேணும்.
என்ன வேணும்?
பிச்சுக்கு தண்ணியில தொட்டுக்க மாட்டேன்.
பிஸ்கட்டு சொல்லு.
பிஸ்கட்டு
ம், பிச்சுக்கு. என்ன பண்ற
பிஸ்கட் வேணும்.
நீ? அழு.
அம்மா, இந்த சுந்தர் மாமாவை எடுத்துட்டு வர சொல்லுமா.
எப்படி அழு? நீ சொல்லுடி.
ஏய், கிளிப்பை காணாம என்னன்னு கேள ஓட்டா.
சுரேந்திரனை கால் பண்ணு பாரு.
கிளிப்பை காணாம. ஏய் பாப்பா, பஸ் தேவைப்படுமா?
இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வேணாம்,
தேவைப்படாதா? அது வாங்கணும்.
ஜிபே பண்ணிக்கலாம். அப்படி வாங்கணும்னா. ஏன்னா இது ஒன்று தூக்கிட்டு மட்டும் வானே. நாங்கள் எல்லாருமே வந்து ஃபால்ஸுக்கு குளிக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். அதனால தான் இந்த கெட்டப்பு. ஏன் கீர்த்தி, அப்புறம் அண்ணே, அப்புறம் ஷாமு, அப்புறம் சுரேந்திரனே, நட்சத்திரா, குட்டி தம்பி, அனிதா எல்லாருமே வந்து அங்கேயே வெயிட் பண்ணுறாங்க. ஆ
லாக் பண்ண வேணாமா?
அப்படியே லாக் பண்ணி சாவி எடுத்துட்டு வா.
அப்படியே கிளம்பி போகிறோம். இங்கே இங்கேயே நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மிளகு சொல்லுவாங்கல்ல, மிளகு மரம் வந்து அங்கே இருக்குது. அதுக்கடுத்து வெத்தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சீச்சின்னு சொல்லிட்டு, சீச்சின்னா நிறைய கீழே கீழே அப்படியே நிறைய வெத்தலை இருக்குது. அந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறோம், சூப்பராக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. ஏ ஃப்ரேம் நம்ம தங்கியிருக்க வீடு இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இது முடிச்சுட்டு அப்படியே போகணும். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். ஆனால் வெத்தலை செடி ஒரு கூட்டமே இருக்குதா, அங்கங்கே வெத்தலை இருக்குது. இது ஃபுல்லாக வெத்தலை, இது ஃபுல்லாக வெத்தலை, இந்த மரம் ஃபுல்லாக வெத்தலை, ஃபுல்லாக வெத்தலை. இங்கே இருங்க, அட்டையை பாம்பு மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்கு.
இலைக்குள்ள இருந்து வருது.
இல்ல இல்ல அந்தந்த கலருக்கு மாறுதோ?
இது நம்ம இதுக்குள்ள மாறிடும் தெரியுமா, நம்ம
இல்ல
ஆ ஆத்தடி,
தொழிக்குள்ள போயிடும். வெத்தலையை பாருங்க, இது ஃபுல்லாக வெத்தலை. பாட்டிங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கொடைக்கானல்ல வந்து அவங்கள இந்த மாதிரி ஒரு வெத்தலை காட்டுக்குள்ள தங்க வச்சு வச்சுக்கோ, அதை விட அவங்களுக்கு சந்தோஷம் வேற எதுவுமே இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி வெத்தலை கிடக்கு.
கழுத்து தொங்குதா?
மேக்சிமம் பாட்டிங்களுக்கு வெத்தலை ரொம்ப பிடிக்கும்ல, அதனால நம்மளே பீடா சாப்பிடுவோம்ல, அதுக்கு வெத்தலை போட்டோம்னா ஒரு மாதிரி நல்லா இருக்கும். அதனால மூச்சு வாங்குதுப்பா, வாங்க போயிட்டு பேசுவோம்.
இதெல்லாம் வந்தா என்ன பண்ண போதோ தெரியல.
அப்படித்தான். அதனால பொறுப்பா
ஒட்டிக்கு வர மாட்டேங்குது.
எப்படி ஒட்டிருக்குன்னு பாரு.
இதுதான் இப்ப கையில நின்னு கடிச்சு போச்சு.
ஆனா இப்படி இருந்துச்சு அது.
ஆஹ் விழுந்த உடனே
அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சு. இங்க பாருங்க ரத்தம் வருது. அந்த பிள்ளை காலில் ஒரு தடவை ஏறிடுச்சு, இப்ப கையில ஒரு தடவை ஏறி அட்டைப்பூச்சி. அந்த அட்டைப்பூச்சி தான் இந்த அட்டைப்பூச்சி. இந்த ஆடுச்சு பாத்தீங்களா, அந்த அட்டைப்பூச்சி. எப்படி இருக்கு உன்னோட ஃபீலிங்ஸ்? அட்டைப்பூச்சி கடிக்கல, உங்க அட்டைப்பூச்சி கடிக்கல,
உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? எப்படி நான் சொல்லுவேன்?
அட்டைப்பூச்சி கடிச்சு ஒரு கால் மணி நேரம் இருக்கும், ஆனா ரத்தம் வந்துகிட்டே தான் இருக்கு.
அட்டைப்பூச்சி கடிக்கல என்ன ஃபீல் பண்ண? பயந்து கத்திட்டால.
கத்தி உசுரே போயிடுச்சு.
நான் தான் வீரமா வந்து அந்த அட்டைப்பூச்சி தட்டி விட்டேன், போகல.
இந்த பைத்தியம் கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுற பைத்தியம் இந்த பிள்ளைக்கு வந்து அட்டைப்பூச்சி கடிச்சிச்சுன்னு சொல்லவும் தட்டி விட்டு பார்த்துச்சு. இந்த பிள்ளை ரொம்ப கத்துறத பார்த்து ஒரே இழுவை கையில இருந்து இழுத்து உக்கில போட்டுச்சு.
புடிச்சு இழுக்கிறேன், வரவே இல்லை. அப்படியே இழுத்து தூக்கி போட்டேன்.
ஆ கத்தி அலறிட்டேன்.
அழு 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 பிள்ளை அப்படின்னா ஸ்டோரி தம்பளேன்னு.
கீர்த்திக்கு இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. எப்படி கண்டென்ட்
பேக்ல அங்கதானே இருக்கு, எடுக்கல இன்னும்.
அட்டைப்பூச்சி கடிச்சது. ஆனா நிஜமாவே அந்த அட்டைப்பூச்சி பார்க்க இந்த மும்பிட்டு காணுதா இருக்கு. நான் போகையிலே ஒரு தடவை அந்த ஏ ஃப்ரேம்ல இருந்துச்சு, லைட்டா பார்த்தேன், ஆடிக்கிட்டே இருந்துச்சு. இப்ப பார்த்தா இந்த பிள்ளைய காலில் ஒரு தடவை ஏறிடுச்சு, கையில ஒரு தடவை கடிச்சிருச்சு, ரத்தமே வந்துருச்சு பாவத்து.
என்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு போல.
அட்டைக்கே உன்னை பிடிச்சிருக்கு.
பொட்டி படுக்கையோட.
இதுல எல்லாம் இல்லைல.
ஆமா, தம்பியோட இதுல நல்லா பாத்துக்கோ.
ரூமுக்குள்ளலாம் இருக்காதியா? ஏயா
வரும்போது இலையில தட்டிம்லனே என்னோடத எடுத்தாயிடு. இல்ல நீ எப்படி
ரெண்டு மூணு பேக் தான் எடுத்து வந்துருந்தேன்.
மாதிரிதான் பேச போறீங்க? அது எதுக்கு நீ
அப்படி இல்லை,
போய்கிட்டு இருக்கோம். பயந்து பயந்து போற மாதிரி இருக்கு. அவங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. சாமு ஒரு அண்ணன் தூக்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் கிளம்பி போகிறோம். அப்போ வாங்க, இந்த வியூ பாருங்க, சூப்பராக இருக்கு.
அண்ணனை எடுத்து போயிட்டு வராரா இல்லையா?
ஆ என்னத்தையா திண்டுக்கிட்டே வர்ற? சவுண்டு கேட்குது. சவுண்டு கேட்கல ஜாலியாக இருக்கு. ஆனால் அட்டைப்பூச்சியை பார்த்தாலேருந்து ஒரு மாதிரி இருக்கு.
இந்த பிள்ளைய காண போய் போய் பழம்
இங்கே பாருங்க வியூ. ஏ இங்கே பாரு, சூப்பராக இருக்கு. இப்படி பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் எப்படி முடியில நிற்கிற மாதிரி இருக்கு.
நீ ஓரமா போணுமா? நீ விழுந்துருவ.
பாத்து வா.
பாப்பா ஒருத்தங்க வச்சுக்கோங்க. இது நான் தான் தெரியாத ஆளு.
ஹாய்,
ஹாய், எப்படி இருக்க?
நல்லா இருக்கும்.
ஹாய்.
ஆ எப்படி உள்ள தாவ போறோம் ஃபால்ஸ்ல.
தூக்கிட்டு இவனையும் தூக்கிக்கிட்டு அழகா இருக்கீங்க.
நில்லு நில்லு நில்லுங்கன்னே நில்லு, வரேன்.
இங்கே நில்லு.
ஆ அடி என்னம்மா சொன்ன
மழை வந்துச்சுன்னா பையன் அப்படியே போங்க.
உட்காந்துருக்க நீங்க பாத்துக்கிறவா?
சுமதி?
சுமதி இல்ல.
பண்ண தின்ட்டு உட்காந்துருங்க.
நீங்க
முள்ளு குத்திருச்சா அவ்வளோ. ஐயோ
மழை பெய்யுதுப்பா, என்ன செய்ய?
ஏன் சிரிச்சுக்கிட்டே கவுந்துடாத நீ தொலைஞ்சு.
எனக்கு மட்டும் ஏதாச்சும் நடக்கும், நான் வரல.
வா, நீ உட்கார கொஞ்சம் உட்கார.
ஏய் வரலன்னா விடியா.
நான் அனிதா கூட நானும் வர்றேன்.
நான் எப்படியே பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஏலா உள்ள குளிக்கிற இடத்துல வா.
ஏய் வரலன்னா விடுங்கப்பா.
ஏ நீ உன் முன்னாடி நான் என் முன்னாடி கூட்டு போய் ஆசைப்படுறேன். நான் போட்டா கட்ட எடுப்பேன், வீடியோ எடுப்பேன். நீ வீட்டுல சட்டி மாதிரி உட்காந்துட்டு இருந்தா என்ன பண்றது? வாங்க போ.
ஓயா பிசாசு, இந்த இதுதான் பிசாசு.
நான் என் முன்னாடி ரெண்டு பேரும் தூக்கிட்டு கூட போவேயா? நான் தூக்கிட்டு கூட போவேன். போயா பிசாசு பூச்சாண்டி.
ஏய் மழை பெய்யுது, என்னப்பா செய்ய போற?
நீ
எப்படி இருக்கு? அழகா இருக்கு.
பைபிள் கூட அங்க கூட சாமி இருக்காங்க.
எந்த சாமி?
அழகர் கோயில்ல.
அழகு சாமி இருக்காங்களா? இங்க பாருங்க.
சுமதி போய் கீர்த்தியை சேஃபா கூட்டிட்டு வரேன்னு போயிருக்கு. ஸோ ஓரமா கூட்டிட்டு வருது. பயந்து பயந்து வர்றாங்க பாருங்க. பயப்படாதடா, பயப்படாத.
மழை வேற தூருதா, பாறைக்கு அதுக்கும் வழுக்கிற மாதிரி இருக்கு. வந்துட்டாங்க ஒரு வழியா. இங்க பாருங்க இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
போதும், நான் வரல.
நடந்து போறாங்க.
எப்படி வருது பாத்தியா?
சுமதி வா வா சுருதி அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு வந்துகிட்டே இருக்கு. ஃபால்ஸ் இன்னும் போய்கிட்டே இருக்குங்க பாருங்க. இங்க பாருங்க, ஃபால்ஸுக்கு வந்துட்டோம் பாருங்க, வேற லெவல்.
ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டாதான் ஒரு நல்ல ஒரு இடத்த அடையணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருந்துச்சு இந்த இடம்.
ஆனா செமையா இருக்குங்க வியூ. என்ன விஜய் ரெடியா? ஆனா மழை வேற தூருது, கொடைக்கானல் வேற செம்மையா குளிருது. பட் பார்க்கலாம் எப்படி குளிக்க முடியுதுன்னு.
இங்கே உட்காரு,
இங்கே உட்காரு, இங்கே உட்காரு பாப்பா. அங்க ஆளா அப்படியே உட்காரு, உட்காரு. பாரு, அப்படியே உட்காரு, உட்காருடா, ஒண்ணும் இல்ல, உட்காருடா.
இடம் வேற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். அங்க பாருங்க, அதோட புகை மூட்டம் அழகா மூவ் ஆகுது, சூப்பரா இருக்கு. பாருங்க, இப்படி ஒரு பிளேஸ் வேற மாதிரி இருந்துச்சு. பயந்தாங்கோலி பயந்தாங்கோலி. ஃபைனலா நாங்க போக மாட்டோம், அந்த இடத்துக்கு போக மாட்டோம்னு சொல்லி ஒரு மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
பயப்படாத.
ஆனா அந்த இடத்த விட்டு வரவே மனசு இல்லாத அளவுக்கு அந்த இடம் இருந்துச்சு. சூப்பரா என்ஜாய் பண்ணோம் நிஜமாவே. ஒரு மாதிரி தண்ணிக்குள்ள ஒரு மாதிரி கிடக்குறது. நம்மளால ஸ்விம்மிங் பூல்ல போனோம்னா அதுல கெமிக்கல் ஏதாவது ஒண்ணு போட்டிருப்பாங்க, ஆட் பண்ணியிருப்பாங்க, பவுடர் இதுக்கெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
கொடைக்கானல்ல கொடைக்கானலே ஒரு குளிர்,
கொடைக்கானல்ல ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி
மழை வேற பெய்யுது, அதுல ஃபால்ஸ்ல வேற.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து ஃபால்ஸ்ல வந்து குளிக்கிறது. ஆக்சுவலா நாங்க கொடைக்கானல் வந்தோமா வந்தோமா பார்க்க சுத்தினோமா குணா குகை போனோமா அப்படியே அங்கிட்ட அங்கிட்டு சுத்திட்டு அப்படியே ஓடிடுவோம். ஆனா இந்த டைம் அந்த ஃபால்ஸ்ல குளிச்சது அந்த குளிருக்கும் அந்த தண்ணிக்கும் அப்படி ஒரு இது இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு நிஜமாவே. ஒரு மாதிரி இயற்கை தண்ணி வேறையா, அதனால நல்லா இருந்துச்சு. To this place. Okay done. நாங்க கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் வந்து கார் அங்க இருக்கு, போய் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு உள்ள போற மாதிரி இருக்கும். ஒழுகிருச்சு கொடைக்கானலுக்கு உள்ள போற மாதிரி. உள்ள போகக்குள்ள நான் உள்ள போயிருவேன் போல. ஸோ அதனால வீடியோ கட் பண்ணிட்டு பத்திரமா போயிட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசுறேன் வாங்க. சரி கால் பண்ணி நார்மலா பேசுறேன் வாங்க. வேற மாதிரி இருக்கு, மாயா அழகா சூப்பரா இருக்கு. நேரம் தான் குளிச்சோம். வந்து ஓரளவு மேல வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் குளிச்சோம், டக்குன்னு கிளம்பிட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து இந்த மாதிரி மழை பெய்யுற டைம் வந்து தண்ணி ரொம்ப கூடிருமா. ஸோ அதனால கிளம்பலான்னு சொல்லிட்டாங்க. நாங்க கிளம்பிட்டோம். இங்க பாருங்க, அப்படி இருக்கு.
இப்போ எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா டீ குடிக்க போய்க்கிருக்கோம். மஷியா ஒரு கொஞ்ச தூரம் போய் டீ குடிச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போறோம்.
அம்மா அம்மா இப்போ வாயை பொழந்துச்சு.
நாங்க இருக்க இடம் பாத்தீங்கன்னா பண்ணைக்காடு. என்ன அது?
இந்த அப்படி இந்த வாயை பொழந்து.
நாங்க இருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா பண்ணைக்காடு. ஸோ அங்க இருக்க கொஞ்சம் ஃபால்ஸ் போயிட்டு வந்து பிள்ளைங்கெல்லாம் டீ இது குடிக்கணுன்றதுனால நாங்க எல்லாருமே கிளம்பிட்டோம். ஸோ இப்போ எங்க போறோம்னா டீ குடிக்கிறதுக்காக. மிஸ்ட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா இருக்கு. எங்கே பார்த்தாலும் எங்கள் ரூமை சுற்றியுமே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வெளியில் உட்காந்து எல்லாருமே சிரிச்சு பேசிக்கிருந்தோம். ஸோ அதனால் அந்த வீடியோ எதுவுமே கண்டினியூ பண்ண முடியலை. இப்போ நாங்கள் வந்து டீ குடிக்கிறதுக்காக போகிறோம். அது எந்த இடம் என்னன்றதை போனதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க போகலாம். நோஞ்சாங்குட்டி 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 நோஞ்சாங்குட்டி.
இந்த இருக்கே காஃபி ஷாப்.
நிப்பாட்டிட்டாரியா நிப்பாட்டிட்டாரியா, கண்ணில் இழுத்துருச்சு.
இப்படிதான் சிரிச்சு சுத்தி என்ன பிள்ளைங்கள.
நீ இப்ப நிக்க வைக்காத.
<laughs>